ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரண்நாமம் ஆயிரத்தில் சிவபெருமான் ரொம்ப கவனமாக இருந்து அருளக்கூடியவர். அடியார்களுக்கு தகுதிக்கு ஏற்ப, அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப, அவர்களுக்கு நன்மை அளிக்கக்கூடியதை அருளக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு பொருளில் தான் ரொம்ப கவனமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லித்து அடுத்த தொள்ளாயிரத்தி எழுபத்தோராவது திருநாமம் சொல்கிறது ஓம் சோபனாய நமஹா அப்படின்னு இருக்கு. சோபனம் சோபனம் அப்படின்னாலே மங்களம்னு அர்த்தம். சுபம் மங்களம்லாம் சொல்கிறோமே, அப்போ சோபனாய நமஹானா மங்கள வடிவினர் அப்படின்னு. மங்கள வடிவினர். சிவம் அப்படின்னாலே மங்களம்தான். அந்த நாமத்துக்கே என்ன பொருள் அப்படின்னார், மங்களம் சுபம் அப்படின்னு. அப்படின்னா மங்கள வடிவினர். மங்களேஸ்வரர் மங்களேஸ்வரர் அப்படின்னு காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு பக்கத்தில் காஞ்சி காமகோடிப்பேட்டை சங்கர மடத்துக்கு எய்த்தாப்பில் இருக்குது. அங்கே இருக்கிற அந்த தீர்த்தத்துக்கு பேரே மங்கள தீர்த்தம் அப்படின்னு பேர். அங்கே எழுந்திருக்க அந்த கரையில் எழுந்திருக்கிற சுவாமிக்கு பேர் மங்களேஸ்வரர் அப்படின்னு பேர். சர்வ மங்களங்களையும் அருளக்கூடியவர் அப்படின்னு. இன்னொன்று செவ்வாய், செவ்வாய்க்கு பேர் மங்களன் மங்களன் அப்படின்னு பேர். அதனால தான் செவ்வாய்க்கிழமையே மங்களவாரம் அப்படின்பா. அந்த மங்களவார தீர்த்தம் அப்படின்னு வார தீர்த்தம் அப்படின்னு இருக்குது. திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமைன்னு ஏழு நாள் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு தீர்த்தம் விசேஷமாக காஞ்சிபுரத்தில் இருக்குது. காஞ்சியோட பெருமை அப்படின்னா ஏழு மோட்சபுரிகளில் ஒன்றாச்சே. இப்படி பல விதத்துலேயும் இன்னும் சொல்லப்போனால் சைவம் வைஷ்ணவம் சாக்தம் அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு தலைநகரம் மாதிரி ராஜதானியாக இருக்கக்கூடியது காஞ்சிபுரம். அதனால தான் நகரேஷு காஞ்சி அப்படின்லாம் அதுக்கு பெருமை சொல்லப்பட்டிருக்கு. அங்கே இருக்கிற அந்த மங்கள தீர்த்தம், அதில் செவ்வாய்க்கிழமையில் ஸ்நானம் பண்ணி தரிசனம் பண்ணி எல்லாம் வர அற அடைய அடைய வேண்டிய உபாசிக்க வேண்டியவர். அந்த மங்கள தீர்த்த கரையில் தான் மங்களேஸ்வரர் மங்களேஸ்வரர் அப்படின்னு இருக்கார். ஏன் இவர் மங்கள வடிவமாக இருக்கார்? இவர் எதை கொடுக்கறாரோ அது மங்களகரமாக தான் இருக்குது. ஆனால் ஆச்சரியம், சில பேர் சொல்லுவா, இவர் பார்த்தாக்க எப்படி இருக்கார் அப்படின்னார். சுடுகாட்டில் இருக்கார், இன்னுமே என்ன புலித்தோலை கட்டின்னு இருக்கார், யானைத்தோலை போத்தின்னு இருக்கார், கழுத்தில் பாம்பு போட்டுன்னு இருக்கார், இப்படிலாம் தானே அவரோட உருவம் இருக்குது. அப்போ இவரோட உருவத்துக்கும் இவரோட செயலுக்கும் குணத்துக்கும் பெருமைக்கும் என்னென்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இல்லையா? அதனால் உருவத்தை பார்த்துட்டும் நமக்கு பயம் வரலாம், இல்லை வெறுப்பு வரலாம். ஆனால் நிஜமாக மங்களம்னா யாருன்னா இவர்தான், சோபனம்னா யார் இவர்தான். அதனால தான் சோபனாய நமஹா மங்கள வடிவம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படி இருக்கக்கூடியவர் இவர்கிட்ட பக்தி பண்ணினா, இவருக்கு தொண்டு பண்ணினா எல்லாம் மங்களமாக தான் முடியும். எந்த ஒரு காரியத்தை பண்ணினாலும் நம்ம என்ன பண்ணுறோம், இது நல்லபடியாக ஆரம்பிக்கிறதே நல்லபடியாக சுபமாக முடியணும், நல்ல விதமாக முடியணும் அப்படிங்கிறதுல தானே விரும்புகிறோம். அதை போல் இவர்கிட்ட பக்தி பண்ணினாக்க அது எங்கே போய் முடியும், இவருக்கு ஒரு தொண்டு பண்ணினா அது எங்கே போய் முடியும்னார், மங்களம் சோபனமாக தான் முடியும். அதுக்கு ஒரு உதாரணமாக தான் சாகரந்தை கருள் செய்த லீலை அப்படின்னு சிவபெருமான் என்ன பண்ணுறார், பலவிதமான பக்தர்கள்லாம் இருக்கா, பல விதமான பக்தி பாவம் இருக்குது. சிவபெருமானுக்கே என்ன பண்ணுமா, அப்பப்போ தன்னோட அடியார்கள் இவாளோட மனசெல்லாம் பரீட்சை பண்ணணும், சோதிக்கணும் அப்படின்னு தோணுமா. ஏன்னா பரீட்சை பண்ணினாதானே அதில் பரீட்சையில் நாம் வெற்றி பெற்றாதானே நமக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கும். அதுக்காக தானே பரீட்சையே வைக்கிறா. நம்ம நல்லா படிக்கிறோம் படிக்கிறோம் நல்லா அறிவாளியாக ஆயிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு நாமளே நினச்சிட்டா போருமா? அதை யாரோ ஒருத்தர் சோதனை பண்ணி இது நன்னாவே தான் இந்த விஷயத்தை தெரிஞ்சுன்னு இருக்கார், படிச்சிருக்கார் அப்படின்னு சர்டிஃபை பண்ணினா தானே அது நமக்கு செல்லுபடியாகுது. அதை போல் நாம் எல்லாருமே நமக்கு பக்தி தான் இருக்குது, நம்ம நல்லவர்கள் தான் அப்படின்னு நமக்கு தோணலாம். ஆனால் இது நிஜமாவே அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறத அது சோதனை மூலியமாக தான் தெரிய வேண்டியிருக்கு. அந்த சோதனை தான் கடவுள் வைக்க நமக்கு கொடுக்கக்கூடிய சாதனையை ஆக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதனால் ஏதோ சோதனை நடக்கிறது, சோதனை வருது, சோதனை வருதுங்கிறதுனால நம்ம மனசு விட்டு போகக்கூடாது. இது ஏதோ சாதனைக்கு தான் நமக்கு ஒரு பக்குவப்படுத்துறதுக்கு தான் இது அப்படின்னு தெரியணும். அது மாதிரி தான் இங்கே. அதனால் என்ன பண்ணார், இந்த இவாளோட பக்குவத்தை பரீட்சை பண்ணுறதுக்காக ஒரு நாளைக்கு ஒரு கிழவர் வடிவத்தில் ரொம்ப கோலை ஒன்னிண்டு தள்ளாடிண்டு வரார். இவர் வரார். இப்படி வந்துட்டே இருக்கிறது சாகபுரி சாகபுரி அப்படின்னு ஒரு ஊர். அந்த ஊருக்கு போகிறாப்பில் இவர் வரார். இப்படி போகிற வழியில் பார்த்தா நிறையா ஜனங்க அந்த சாகபுரியில் பெரிய தேர் திருவிழா நடக்கிறது கோவிலில். அதை பார்க்கறதுக்கு ஜனங்கள்லாம் போயின்னு இருக்கா. இப்படி போகிறவர் என்ன பண்ணினார், அந்த யாரானு வழிபோக்கா பார்த்தா அவளை வந்து இந்த சாகபுரிக்கு எப்படி போகிறது, எனக்கு ஏதானும் கொஞ்சம் உதவி பண்ணுங்களேன், என்னால் தள்ளாட இது, என்னால் நான் கால் நடக்க முடியல, அது எப்படி போகணும்னு எனக்கு தெரியல, வழி சொல்லுங்க அப்படின்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு தினசாக இவர்கிட்ட சொன்னான். சில பேர் சொன்னால் எங்களுக்கே தெரியாது, நாங்கள் ஏதோ போயின்னு இருக்கோம், இவாளோட போகிறோம் அப்படின்னு சில பேர் பதில் சரியாக சொல்லாத போனால், இன்னும் சில பேர் என்ன பண்ணால் கேலி பண்ணா, ஏ கிழவரே உனக்கு தள்ளாடின்னு இந்த வயசில் உனக்கு என்ன இப்போ தேர் திருவிழாலாம் உன்னை யார் இப்போ வரச்சனா, வீட்டோடயே கிடக்கு, நம்மளே சொல்கிறோமோ இல்லையோ, வீட்டிலேயே இருக்க வேண்டியதானே, நீ எதுக்கு இங்கே வந்துட்டு இருக்கிறவாளுக்கெல்லாம் தொந்தரவு கொடுக்குறாப்புல இங்கே வந்து இப்படி பண்ணுற அப்படின்னு சில பேர் ஏசிட்டு போனால், இப்படி பலவிதமாக பல பேர் ஒத்தரானும் இவர் கேட்டாக்க இவர் கேட்டதுக்கு இந்த ஒன்று சாகபுரிக்கு போகணும்னு அந்த திருவிழாவுக்கு நான் போகணும் அப்படின்னா எப்படி போகணும் அப்படின்னு இல்லை சொல்லலாம். இவ்வளோ தள்ளாடின்னு வர்றாரு, அப்படியே நாங்களும் அங்கே தான் போகிறோம், வாங்க கிழவரே எங்களோட வாங்கோ அப்படின்னாலும் உதவி பண்ணலாம். ஒருத்தரும் அப்படி பண்ணாத இப்படிலாம் ஒவ்வொருத்தர சொல்லிட்டு போனால் இப்படி போயிட்டே இருக்கிறதே பார்த்துட்டே வர இவரும் யார் யார் மனோபாவம் எப்படி இருக்குது அப்படின்னு. இவாளெல்லாம் ஏதோ நல்ல வாழை தான் இருக்கு, எங்கேயோ கோவிலில் திருவிழாவுக்கு போகணுன்னு தான் போகிறா. அப்போ கூட இவாளுக்கு மனசுக்குள்ளே எப்படி இருக்குது, இப்படி விகாரம்லாம் இருக்கேன்னு இவர் நினச்சிட்டே போயின்னு இருக்கிறது. அங்கே ஒரு சேறு சகதியோட ஒரு வாய்க்கால் தண்ணி நீரோட, அதை தாண்டி தான் அந்த பக்கம் போகணும். அந்த பக்கம் போகணும்னா இந்த கிழவராக வந்தவர் என்ன பண்ணினார், நின்றுண்டு இந்த கரையில் நின்று தள்ளாடின்னு நிற்கிறார். ஐயோ எனக்கு அந்த பக்கம் போகணுமே, இந்த சேறு சகதியில் இந்த வாய்க்காலை தாண்டவே முடியாத இருக்கேனே அப்படின்ட்டு யாரானும் எனக்கு உதவி பண்ணால் தேவையில்லையே, யாரானும் உதவி பண்ணால் தேவையில்லையே அப்படின்னு இவர் கூக்குரல் கொடுக்குறாரோ இல்லையோ, எங்கேயோ பக்கத்தில் ஒரு தோட்டமெல்லாம் இருக்குது. அதை பார்த்துக்க அந்த பயிரெல்லாம் பாதுகாக்கிற ஒரு ஆள், ஒரு வேலையாள், அவனுக்கு பேர் தான் சாகரந்த சாகரந்தன்னு பேர். அவன் காதில் விழுந்தது. அங்கேருந்தே பார்த்தான், ஐயோ பாவம் யாரோ ஒரு கிழவர் ஏதோ தள்ளாடின்னு என்னமோ புலம்பின்னு இருக்காரு அப்படின்ட்டு உடனே ஓடி வந்தான். ஓடி வந்து, பெரியவரே நீங்கள் யார், உங்களுக்கு என்ன வேணும், எங்கேருந்து வரேன், எங்கே போகிறீள் அப்படின்னா வந்து இவர் உடனே எல்லாத்தையும் கதையை சொன்னார். நான் இந்த ஊர்லேருந்து வரேன், அந்த ஊர்லேருந்து வரேன், எனக்கு இந்த சாகர்புரியில் நடக்கக்கூடிய திருவிழாவுக்கு போகணும்னு இருக்குது, அதனால தான் போகிறேன் அப்படின்னா. அப்படியா, நான் என்ன உதவி பண்ணும் சொல்லுங்கோ அப்படின்னா. இல்லை, இந்த வாய்க்காலை என்னால் தாண்ட முடியல, ஒரே சேறு சகதியாக வேறு இருக்குது, எனக்கு தாண்டி போகிறதுக்கு முடியல, எனக்கு ஏதானும் உதவி பண்ணுவியான்னு. உடனே அவன் சொன்னான், எனக்கு தோன்றதான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், இது சரியாக வந்தால் பண்ணிங்கோ, அப்படி இல்லைன்னா நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அப்படி நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னா. என்ன உனக்கு என்ன தோன்றுறது அப்படின்னா. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல, நான் இந்த சேத்துல இந்த வாய்க்காலில் படுத்துக்கிறேன், குப்புற படுத்துக்கிறேன், படுத்துண்டா அவர் நல்ல வாட்ட சாட்டமாக இருக்கார், படுத்துக்கிறேன், என் முதுகு மேலே ஏறி நீங்கள் அந்த பக்கம் போங்கன்னு. அதாவது இவன் பாலம் மாதிரி படுத்துக்கிறாராம், பாலம் மாதிரி நான் படுத்துக்கிறேன், என் முதுகு மேலே நீங்கள் ஏறி போனேன்னாக்கா ஜாக்கிரதையாக அந்த பக்கம் போயிடலாம் அப்படின்னு. இது எனக்கு தோன்றுறது, வேறு ஏதான வழி இருந்தால் சொல்லுங்கோ அப்படின்னு. பார்த்தார் வந்த கிழவராக வந்தவர் சிரிச்சார். சிரிச்சுட்டு, அப்படியா, சரி அப்படி வேணால் பண்ணேன், நான் அந்த பக்கம் ஜாக்கிரதையாக போயிடுவேனா அப்படின்னு. பண்ணலாம், அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா. உடனே இந்த சாகரந்த என்ன பண்ணால், அந்த சேறு சகதி அந்த தண்ணியில் எதையும் லட்சியம் பண்ணலை, அப்படியே குப்புறக்க விழுந்து படுத்துட்டார். படுத்துட்டாரோ இல்லையோ, இந்த கழவராக வந்தவர் பாதத்தை தூக்கி வச்சு அவன் முதுகு மேலே ஏறி அந்த பக்கம் போகிறார். தள்ளான்னு நடந்து போனார். அந்த பக்கம் போனோன்னே என்ன ஆச்சு அப்படின்னு இவன் தலையை தூக்கி, நீங்கள் பண்ணிட்டேளா, தாண்டியாச்சா, அக்கறைக்கு வந்தாச்சா, நான் ஏந்திருக்கலாமா அப்படின்னு ஏந்துன்னு பார்த்தா ஆச்சரியம் என்னன்னு, சிவபெருமான் நிற்கிறார். காட்சி தரிசனம். இவருக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. யாரோ ஒரு தொண்டு கிழவர், வயசான கிழவராக இருந்தார். இவர் ஏறி போனாக்கா அந்த பக்கம் போனால் சிவனா நிற்கிறாரு, நீங்கள் யார் என்ன அப்படின்னா. அப்புறம் சொல்கிற, இன்னும் கூடவா தெரியல உனக்கு, நான் தான். இதில் வேடிக்கை என்ன அப்படின்னா, இத்தனை பேர் போகிற அத்தனை பேர்ட்டையும் ஒவ்வொருத்தட்டையாக கேட்டேன், ஒருத்தருக்கும் எனக்கு ஒரு உதவி பண்ணுறதுக்கு மனசு வரல, ஏதோ அவாவா காரியத்தை பார்த்துன்னு போனால், ஆனால் நீ தான் ஓடி வந்து உதவி பண்ண, அதனால் உன்னோட பக்திக்கு மெச்சு தான் உனக்கு இப்படி ஒரு லீலை பண்ணினேன், அருள் பண்ணேன். அதனால நீ இனிமேல் இந்த தோட்டத்தை பார்த்துன்னு கூலி வேலை செய்யறங்கிறதுலாம் இல்லை, நீ பெரிய செல்வந்தரா ஆயிடுவ அப்படின்னு அருள் அருள்ட்டு அருள். ஆச்சரியமாக இருந்தது. அவன் கேட்குறான், எனக்கு நான் பெரிய செல்வத்தோடு இருக்கிறது இருக்கட்டும், எனக்கு ஒரு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தேல, பாக்கியத்தை கொடுத்தேல உங்களுக்கு அப்படின்னு. உடனே சிவபெருமான் மறைஞ்சு போயிட்டார். இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சுது. உடனே வந்த ஜனங்கள் எல்லாரும் திரும்பி வர ஆரம்பிச்சிட்டா. வந்து இந்த சாகரந்தையை பார்த்து பார்த்து ஆச்சரியப்படுறா. இப்படி வந்தது சிவபெருமான் தான் வந்திருக்காரா, இப்படி சோதனை பண்ணுறதுக்கு வந்திருக்காரா, தெரியாத போயிடுத்தே தெரியாத போயிடுத்தே, நாங்கள்லாம் கோட்டை விட்டுட்டுமே கோட்டை விட்டுமே அப்படின்னு எல்லாரும் வருத்தப்பட, இந்த சாகரந்தை சந்தோஷமாக சிவபெருமான் அருள் பெற்றார் அப்படின்னா எல்லாரும் சொல்கிறா, உனக்கு எப்படி இதை என்ன பாக்கியம் பண்ணிருக்கு, எந்த அடிமுடி காண முடியாத தேவர்கள்லாம் தவிக்கிறாளோ, எந்த வேத உபனிஷத்தால் முழுக்க பார்த்து அளக்க முடியலையோ, அப்பேற்பட்ட திருவடி தீட்சைனா உனக்கு கிடைச்சிருக்கு, திருவடி தீட்சைனா கிடைச்சிருக்கு. இதை முத முதல்ல ஏறின்னா ரெண்டு காலையும் வச்சு நடந்துன்னா போயிருக்கிற அந்த பக்கம். அதனால எல்லாரும் சந்தோஷப்பட்டு இந்த சாகரந்தைக்கிட்ட இவரை கொண்டாட ஆரம்பிச்சிட்டா, இப்படி ஒரு பக்தனா இருக்கே, இப்படி ஒரு பக்தனா இருக்கே அப்படின்னு. இது எதனால அந்த மங்களமூர்த்தியான மங்கள வடிவமான அவரை யார் பக்தி பண்ணுறாளோ, அவருக்கு தொண்டு செய்கிறாளோ அவர்களுக்கும் வாழ்க்கை உயர்றது, சிறப்பாக இருக்குது, மங்களமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் சோபனாய நமஹா அப்படின்னு இந்த நாமம் சொல்கிறது. அடுத்த தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது திருநாமம் ஓம் வஜ்ரிணே நமஹா அப்படின்னு இருக்கு.
இது முன்னாலேயே நமக்கு இந்த நாமத்தோட பொருளே வந்திருக்கு. என்ன அப்படின்னா வஜ்ராயுதம் வஜ்ராயுதம் அப்படிங்கிறது யார் கையில் இருக்குது? இந்திரன் கையில் இருக்குது, தேவேந்திரன் கையில் இருக்குது. அந்த வஜ்ராயுதத்தை தரிச்சுருக்கிற இந்திர வடிவன் அப்படிங்கிறது முன்னமே பார்த்துருக்கோம். பல நாமங்களில் இவர் எல்லா தேவர்கள் வடிவம் ஒவ்வொரு தேவதையாக சொல்லி அவர்கள் வடிவம் அவர்கள் வடிவம்னே சொல்லியிருக்கு. அதாவது இது மூல பரம்பொருள், இதோட சக்தி தான் பலவிதமான வடிவத்தில் உருவத்தில் இருக்குது அப்படின்னு. அதனால இங்கே திரும்ப வஜ்ரனே நமஹா அப்படின்னு சொல்கிறது. அடுத்த தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது திருநாமம் சொல்கிறது ஓம் பிராசானாம் பிரபவாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா பிராசங்கள் பிராசங்கள் பிராசம் அப்படின்னு ஒரு ஆயுதம், அந்த ஆயுதங்களுக்கு உற்பத்தி ஸ்தானமாக இருப்பவர் அப்படிங்கிற. பிராசங்கள் எனும் ஆயுதங்களுக்கு உற்பத்தி ஸ்தானமாக இருக்கிறவர் அப்படின்னா இப்போ அந்த ஆயுத வடிவமாக இருக்கிற அப்படின்னா இதுக்கு வஜ்ராயுதத்தை சொல்லிட்டு அடுத்தது பிராசம் அப்படின்னு சொல்கிறது. காரணம் என்ன? இந்த ஆயுதங்கள்லாம் எதுக்காக தேவர்கள் கையில் வச்சுருக்கான்னு தீயதை அழிக்கிறதுக்கு தான். இன்னும் தீயவர்களை அழிக்கிறது அப்படின்னாலே தீயதை அழிக்கிறது தான். அதனால் இந்த தீமையை அழிக்கிறதுக்கு தீயவர்களை கண்டிக்கிறதுக்கு தான் ஆயுதங்கள்லாம் வச்சுருக்கா. அந்த ஆயுத வடிவமாக இவர் இருக்கார் அப்படின்னா அப்போ என்ன, இவர் எங்கே இருக்காரோ அங்கே தீமை விலகிறது, தீமையெல்லாம் இல்லாத போகிறது. இதுக்கு முன்னால் சோபனாயனமான மங்கள வடிவம்னு சொல்லித்தா அதுக்கு பொருத்தமாக அடுத்த ரெண்டு நாமத்தில் இப்படி சொல்லியிருக்கிறதுக்கு காரணம், ஆயுதங்களோட பேரை சொல்லி சொல்லிக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இப்படி இந்த ஆயுதங்கள்லாம் எப்படி தீமையை ஒழிக்கிறதோ துஷ்டர்களை ஒழிக்கிறதோ அதை போல தான் இவர் இந்த தீமையெல்லாம் ஒழிக்கிறார். தீமையை ஒழிச்சா மங்களம்தான். அதனால தான் இவருக்கு இப்படி ஒரு திருநாமங்களும் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய மங்களமூர்த்தியான தீமையை அழிக்கக்கூடிய அந்த சிவபெருமானோட பெருமைகளை இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.